கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவத்தை அடுத்து பார்த்தோம்னா சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கோர்ட்டில் வந்து பல வழக்கு மனுவெல்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த மனுக்களை வந்து நீதிபதிகள் வந்து தள்ளுபடி செய்திருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் மீதான அந்த முன்ஜாமீன் மனுவை வந்துமே தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
நீதிமன்ற உத்தரவு நேற்று மூன்று வகையான வழக்குகள் நடந்துச்சு. ஒன்று சிபிஐ விசாரணை கோர்ற வழக்குகள், இன்னொன்று புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார் இவங்களோட முன்ஜாமீன் வழக்கு. சென்னை உயர்நீதிமன்றம், இது மதுரையில் ரெண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அங்கே ஆதவ அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கு, அதுக்கு பிறகு நாமக்கல் மாவட்ட செயலாளரோட ஜாமீன் தொடர்பான வழக்கு, இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துச்சு. மதுரை உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை தேவையில்லை, விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில் இருக்குது அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது சரியான விஷயம்தான். ஏன் சிபிஐ விசாரணை கூடாது அப்படின்னா, சிபிஐ பொறுத்தவரை அது ஒன்றிய அரசின் கைப்பாவையாக, மோடி அரசின் கைப்பாவையாகத்தான் செயல்படுதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதை வச்சு அவங்க ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டெர்லைட் போராட்டத்தை வழக்கு சிபிஐகிட்ட தான் கொடுத்தாங்க. சிபிஐ என்ன பண்ணுச்சு? மக்கள் மீது தான் சார்ஜ் ஷீட் போட்டாங்களே ஒழிய இன்னைக்கு வரையும் காவல்துறை அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கை அவங்க எடுக்கலை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இப்போ இப்படி இருக்கிற போது சிபிஐகிட்ட கொடுத்து எதுவுமே ஆக போகிறது இல்லை. ரெண்டாவது, இது ஆரம்ப நிலை என்பதால் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது, அது சரிதான். இது இவர்களுடைய முன்ஜாமீன் மனு. ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரோட முன்ஜாமீன் மனு, அதையும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. தள்ளுபடி செய்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, அடிப்படையில் வந்து இன்னைக்கு விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில் இருக்குது. ஏற்கனவே கைதானவர்கள் சிறையில் இருக்கிறாங்க. இவங்க எந்த ஏற்பாடும் பண்ணாமல் ஓடிட்டாங்க. முதல்ல கூட்டத்துக்கான முறையான ஏற்பாடும் பண்ணலை, வந்தவங்க பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தலை, தண்ணி கூட ஏற்பாடு பண்ணலை. நிறைய பேர் இறந்தவர்கள் தண்ணி இல்லாமல் டீஹைட்ரேஷன் ஆகி இறந்துருக்குறாங்க அப்படின்றதான் காவல்துறை தரப்புல முன்வைக்கப்பட்ட வாதம். இவங்க இல்லை போலீஸ் தான் பிரச்சனை அப்படிலாம் சொன்னாங்க. அதை நீதிமன்றம் ஏற்கவில்லை. நீ முதல்ல தண்ணி ஏற்பாடு பண்ணியா அப்படின்றதான், நீ ஓடிட்ட விட்டுட்டு என்று சொல்லி முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். மூன்றாவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்த வழக்கில் தான் நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் பல்வேறு கேள்விகளை தவெக நோக்கி எழுப்பியிருக்கார். அதான் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஒன்று, சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை; ரெண்டாவது, தார்மீக ரீதியாக அந்த தவெக எதிர்கொள்ள வேண்டிய கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. இப்போ சட்ட ரீதியான விஷயங்களை பார்த்தோம்னா, விஜய் விஜயோட அந்த வாகனம் அந்த வாகனம் போகிற போது ரெண்டு இடத்துல கூட பைக்கில் போனவங்களை இடிச்சு தள்ளுறாங்க. அது வீடியோ எல்லாரும் நம்ம பார்த்தோம்.
எஸ்.
அப்படி இடித்து தள்ளினால் அந்த வாகனத்தின் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் போலீஸ் இதுவரை அதை செய்யலை. இது ஏன் செய்யலைன்னு நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காரு. வண்டியில் நம்ம ஒரு பைக்கில் போய் ஒருத்தர் இடிச்சிட்டா, காரில் போய் ஒருத்தர் இடிச்சிட்டா, லாரியில் போய் ஒருத்தர் இடிச்சிட்டா உடனே போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணுறாங்களா இல்லையா? ஆனால் இதுக்கு வழக்கே போடலை, ஏன் போடலன்னு கேட்குறாரு. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, விஜயோட வாகனம் அங்கே சம்பவ இடத்துல இருந்துச்சு. நெரிசல் நடக்கிற நேரத்தில் விஜயோட வாகனத்து நான்கு பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த சிசிடிவி கேமராவில் எல்லா விஷயங்களும் அதில் பதிவாயிருக்கு. இது விசாரணைக்கு முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கிற போது அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ணலை, குறிப்பாக அந்த சிசிடிவி இருக்க ஃபுட்டேஜை என்று கேட்டிருக்கிறார். பறிமுதல் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடிப்படையில் காவல்துறை விஜயின் வாகனத்தை பறிமுதல் செய்யாததற்கான அடிப்படையான காரணம் என்ன என்பதை நோக்கி நீதிபதி எழுப்பிய கேள்விக்கு தமிழ்நாடு அரசிடமோ காவல்துறையை இன்னைக்கு வரையும் பதில் இல்லை. அப்போ சாமானியர்களுக்குன்னா ஒரு சட்டம், விஜய் போன்ற நடிகர்கள், கட்சி தலைவர்கள், செல்வாக்கு மிக்கவர்களுக்கு ஒரு சட்டமா அப்படின்றதா நீதிமன்றத்தின் கேள்வி. சட்டத்தின் முன் எல்லாரும் சமம் தானே?
ஆமாம்.
அப்போ ஏன் நம்மளை மட்டும் இப்படி போலீஸ் விரட்டுறாங்க, நான் விஜய் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? இன்னைக்கு வரையும் அந்த வாகனத்தை பதிவு பண்ண நேற்று நீதிமன்றம் சொல்லிருச்சுங்க, வாகனத்தை பறிமுதல் பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வரை பறிமுதல் பண்ணல.
ஓகே.
இப்போ அரசியலுக்காக திமுக அரசு இப்படி செய்கிறாங்களா அப்படின்ற கேள்வி வந்து வருது. திருமாவளவன் கூட விஜய்க்கும் திமுகவுக்கு ரகசிய கூட்டு இருக்கான்னு கூட நேரடியாக கேட்டார். இப்போ காவல்துறை இன்னொன்று, இதனால் இந்த விஷயங்கள்லாம் தொகுத்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஐஜி அஜ்ரா ஆஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில், அவர் ஒரு நேர்மையான அதிகாரி, ஆஸ்ரா கர்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலன் விசாரணை குழு எஸ்பி எல்லாம் போட்டு கொடுத்து கரூர் போலீஸ் அங்கே ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு சரியான ஒரு நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். எஸ்ஐடி சிறப்பு விசாரணை குழு அதை விசாரணை நடத்தட்டும். இப்போ லீகலாக இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அடுத்து மாறலாக நீதிமன்றம் சில கேள்விகள் எழுப்பியிருக்கு. தவெக தலைவர் விஜய் ஏன் சம்பவ இடத்துலேருந்து ஓடினார்? மக்களோட ஏன் உடன் நிற்கலை? மக்களுக்கு ஏன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணலை? மக்களுக்கு ஏன் தண்ணி ஏற்பாடு பண்ணலை? அவங்க கட்சி நிர்வாகிகள் யாரும் அங்கே இல்லை? எல்லாரும் ஏன் ஓடிட்டாங்க? எல்லாரும் ஓடிட்டாங்க.
ஆமாம்.
கரூர் ஆஃபீஸே காலி பண்ணிட்டு ஓடிட்டாங்க. இன்னைக்கு வரைய ஒரு பொதுச் செயலாளர், எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தலைமறைவாகிறது வேற எங்கேயும் இருக்காது. கட்சியோட பொதுச் செயலாளர் தலைமறைவாய் தாவேக்கால தான் இருக்கும். அவர் தலைமறைவாய் ஓடுறாரு. இப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்துவிட்டு அவரை நம்பி வந்தவர்கள் நாற்பத்தோரு பேர் கொடூரமாக இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களை பார்க்கல, ஆறுதல் சொல்ல, அவங்க கூட நிற்கலை, மருத்துவ உதவி செய்யலை, எல்லாம் பண்ணிட்டு ஓடிட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாரு?
புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்கிறாருன்னா, நான் பொறுப்பு கிடையாது, அங்கே மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறார். மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு. இப்படி ஒரு கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் வந்து மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? ஆனால் தாவேக்கன்ற கட்சியில் அப்படி பேசுகிறாங்க. அதை தாண்டி நீதிமன்றம் கேட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஆதவ அர்ஜுனா மேலே என்ன நடவடிக்கை எடுக்கல அப்படின்றதையும் கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி வரை ஆதவ அர்ஜுனா மீது ஒரு ட்வீட் போடுறதுக்கு தான் எஃப்ஐஆர் தான் ஒழிய, கரூர் சம்பவத்தில் அவர் இருக்கிறாரு, விஜய் இருக்கிறார், ரெண்டு பேர் மேலே ஏன் எஃப்ஐஆர் போடல? போலீஸ் பதில் சொல்லணும்ல. விஜய் மேலே ஏங்க போடல? விஜய் வந்து நேரடியாக அந்த சம்பவத்தின் முதல் குற்றவாளி விஜய் தான். விஜய் நிகழ்த்தியிருக்கிற அந்த சம்பவம் என்பது, செய்திருக்கிற ஒரு குற்றம் என்பது கொலையாகாத மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றம். Culpable homicide not amounting to murder. Section one nought ஃபைவ்ல அஞ்சு வருடங்கள்லேருந்து லைஃப் வரை தண்டனை கொடுக்கலாம். நான் அப்படியான ஒரு சீரியஸான நாற்பத்தோரு பேர் இறந்த ஒரு வழக்கில் விஜய் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யாத காரணம் என்ன? திமுக ஏன் பயப்படுதுன்றது கேள்வி நம்மளுக்கு வருது.
இல்ல, இப்ப அங்க மா ஒருங்கிணைப்பாளர், அதை ஒருங்கிணைச்ச அந்த மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நாமக்கல் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பல நபர் மீது வழக்கு போட்டாங்க. இப்போ விஜய் அவர்களை இந்த இடத்துல குற்றவாளியாக்குறது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கலாக தான் நினைப்பாங்க.
விஜய் விஜய் தான் தாமதமாக வந்தது. விஜய் தான் வண்டியோட வண்டியில் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டார். அதனால் போகிற வழியில் அவரை பார்க்குறன்ற கூட்டமும் சேர்ந்து வருது. அதுக்கு விஜய் காரணம். விஜய் கட்சி தலைவர் தானே, தவெக தலைவர் அவர் தானே.
ஆமாம் ஆமாம்
இப்போ அவரை பார்க்க வர்றவங்களுக்கு அந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் பண்ண வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கா இல்லையா? தண்ணி கொடுக்க வேணாமாங்க, வேறு எதுவும் வேணாம். நெரிசல் வந்த பிறகு தண்ணி தூக்கி போடுறாங்க. அடுத்து காவல்துறை அதுக்குள்ளே போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதை மீறி போகிறாரு. போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது பலரும் மயங்கி விழுகிறாங்க, இறக்குறாங்க. கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தண்ணி பாட்டில் தூக்கி எறிகிறாங்க, செருப்பு தூக்கி எறிகிறாங்க, கத்துறாங்க. அந்த சூழ்நிலையில் ஆதவ அர்ஜுனா செந்தில் பாலாஜியை பற்றி பேசிட்டு போவோம் அப்படின்னு சொல்லும்போது விஜய் கண்டினியூஸாக பேசுகிறாரு. இப்போ ஒரு கொலையாகாத மரணம் விளைவிக்கிற குற்றம் அப்படின்னா, ஒரு நாம் தொடர்ந்து பேசினால் கூட்டத்தில் நெரிசல் அதிகரித்து பலர் சாவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே விஜய் பேசுகிறது இருக்குல்ல, இதுதான் கொலையாகாத மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றம். Section one one zero five. அவங்க மக்கள்லாம் உயிரோடு அவங்க விழுந்து செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பெண்கள்லாம் படாத பாடுபடுறாங்க, பெண்களை போய் நெருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சிக்கல் இருக்கிற போது நாம் தொடர்ந்து பேசினால் பலரும் இறப்பார்கள் என்று தெரிந்தே விஜய் திட்டமிட்டு பேசியிருக்கிறாரு. விஜய் குற்றவாளி இல்லாமல் யார் குற்றவாளி சொல்லுங்க? இப்போ விஜய் முதல்ல வழக்கு போடுங்க, வழக்கு விசாரணையில் வரட்டும். இப்போ விஜய் போய் உட்காந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கார், தமிழ்நாடு அரசு அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. விஜய் வெளியிட்ட வீடியோ எவ்வளோ கேவலமான ஒரு வீடியோ. நீங்கள் மற்றவங்க சொன்னதுக்கு நீதிமன்றம் சொல்லுக்கு நீ பதில் சொல்லு. நீதிமன்றம் நீ கேட்டிருக்கல, நீதிமன்றத்துக்கு நாற்பத்தோரு உயிர் பலியானது தான்.
ஆமாம்
இப்போ நாற்பத்தோரு பேர் உயிர் பலியானதுக்கு யார் பொறுப்பு?
அந்த உயிர் திரும்ப வருமா? அந்த குடும்பம்லாம் தெருவில் நிற்கிதுல்ல. தாவகாரன் பூரா ஓடிட்டான். அவங்க வீட்டுக்காவது எவனாலும் போயிருக்கான அது வரையும்? புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பு இல்லைன்றா, விஜய் பொறுப்பு இல்லை, ஆதவ அர்ஜுனா தனி விமானத்தில் அவர் போகிறார். இங்கே இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, அவர் ஏதோ விளையாட்டு போட்டிக்கு போகிறாராம். இப்படி ஆளுகளை வச்சு ஒரு லும்பன் கும்பல் போல ஒரு கூட்டத்தை வைத்து இவன் ஒரு கட்சின்னு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தாமல் தமிழ்நாடு அரசு பார்க்க முடியுமா?
இல்லை, அது தமிழ்நாடு அரசினுடைய தோல்வி தான் சொல்றாங்க. காவல்துறை ஏன் முறையான ஒரு இது பாதுகாப்பு வழங்கலன்னு தானே கேள்வி கேட்குறாங்க.
காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் காவல்துறை செய்ய முடியாது. தண்ணி கொடுக்குறது காவல்துறை செய்யுமா? எல்லா கட்சி மீட்டிங் அவங்க கொடுப்பாங்களா? தண்ணி, சாப்பாடு, டாய்லெட்டு எல்லாம் அவங்களா பண்ணுவாங்க? அது பண்ண மாட்டாங்க. காவல்துறை மீது தவறு இருக்காங்கன்னா தவறு இருக்குது, நீ முதலே தடுத்து நிறுத்திருக்கணும். இவ்வளோ பேர் உள்ளே போகிறான், போனால் பிரச்சனையாகுனா தடுத்து நிறுத்தி விஜய் அங்கேயே கைது பண்ணியிருக்கணும், இல்லை திரும்பி போன்னு சொல்லியிருக்கணும். இதெல்லாம் செய்யலை. காவல்துறை மீதும் தவறு இருக்குது. காவல்துறை மீது வழக்கு பதிவு பண்ணு, விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணு, ரெண்டு வழக்கை ஆசராக்கருக்கு விசாரிக்கட்டும், யார் மீது நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. இப்போ அரசாங்கம் மேலே காவல்துறை மேலே தவறு இல்லைன்னு நான் சொல்லலை. ரெண்டு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்திப்ப. ஸ்டெர்லைட் பிரச்சனையில் ஆர்கனைஸ் பண்ண எங்கள் மேலே வழக்கு போட்டு எங்களை வேட்டையாடினீங்களே, எத்தனை நூற்றுக்கணக்கான வழக்குகள் போட்டு என்எஸ்சியை குண்டாஸ் எல்லாம் போட்டுங்க. நீங்கள் பதிமூணு பேரை சுட்டுக்கொண்டுட்டு இங்கே நாற்பத்தோரு பேர் விஜயின் குற்றமுற அலட்சியத்தால், விஜயின் திமிர்னால, அகம்பாவத்தால், அரசின் அலட்சியத்தால், காவல்துறை அலட்சியத்தால் செத்துருக்குறாங்க. ரெண்டு பேர் மேலே வழக்கு போட்டு விசாரிக்கணுமா இல்லையா? அதில் எங்கள் மேலே ஆர்கனைசர் மேலே வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க போய் பேசின பிஜேபி இது விஜய் மேலே வழக்கு போடுங்கன்னு ஏன் பேச மாட்டேறீங்க? இப்போ இவர்கள் எல்லாம், அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், திமுக, அதிமுக எல்லாமே அரசியலாக தான் அதை வந்து பார்க்குறாங்களே ஒழிய மக்கள் உயிர் போயிடுச்சு, எதிர்காலம் என்னாகும்? இப்படி ஒரு கூட்டம் விஜய் பின்னாடி, ஒரு மூடத்தனமான ஒரு கூட்டம், சினிமாவில் நடக்கிறத உண்மைன்னு நம்பி விஜய் பின்னாடி ஒரு கூட்டம் போகுது. அந்த கூட்டத்தை எப்படிங்க காப்பாற்றுறது? அதான் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை. இப்படி நடிகர்கள் வருவான் போவான், நாளைக்கு இந்த விஜய் இந்த கட்சிகளோட கூட்டணி சேர்ந்தால் அது போயிடும், அவ்வளோதான் விஷயம். இப்போ ஆனால் விட்டில் பூச்சி போல் ஒரு நடிகரும் பின்னாடி போய் திரையில் விஜய் வந்து அரசியல்வாதியெல்லாம் எதுக்குறாரு, ஊழலை ஒழிக்கிறாரு அப்படின்னா அவர் கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு நடிக்கிறாருங்க. விஜய் எவ்வளோ சம்பளம் வாங்குற இதுவரை சொல்லியிருக்காங்களா? சொல்ல முடியுமா? விஜய்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது வெளியிடுங்க சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டேன்
அப்போ கருப்பு பணத்தில் ஊறிய ஒரு பண முதலை அந்த ஆள் வந்து சினிமாவில் மார்க்கெட் பண்ண மாதிரி அரசியலை மார்க்கெட் பண்ண சொல்லி ஒரு இரநூறு கோடி ரூபா ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்து என்னை அரசியலை மார்க்கெட் பண்ணி முதலமைச்சராக்குங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கும்பலை சேர்த்து வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த கும்பலுக்கு எந்த அறமும் கிடையாது, எந்த ஒழுக்கமும் கிடையாது. தமிழ் சமூகத்தின் இழுக்கு அவமானம் விஜய் கட்சி. அவங்க வந்து எந்த கட்டுப்பாட்டுக்கும் இல்லாத ஒரு லும்பன் கும்பலாக இருக்கிறாங்க.
சார். இந்த மாதிரியான
பெண்கள் அந்த கூட்டத்துக்குள்ள போனால் பாதுகாப்பே கிடையாது. அப்போ இப்படியான ஒரு கூட்டம் விஜய்கிட்ட சிக்கி இருக்குது. அந்த கூட்டத்தை எப்படி மீட்க, நம் தமிழ் பிள்ளையை தான் அங்கே போய் மாட்டியிருக்காங்க. அவர்களை எப்படி மீட்பது என்பது குறித்து தான் நம்ம தீவிரமாக பேசணும். இதுக்கு எல்லா கட்சியும் தான் பொறுப்பு. நீங்கள் எதுக்கு அரசு நிகழ்ச்சிக்கு ரஜினிகாந்தை கூப்பிட்றீங்க? எதுக்கு கமலஹாசன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? சிவகார்த்திகேயன் எதுக்கு கூப்பிட்றீங்க? நீங்கள் பூரா எல்லாம் திமுக அதிமுக எல்லா சினிமா நடிகர்கள் ஏற்றி விட்டுருவீங்க, பிஜேபி காங்கிரஸ் சேர்ந்து. அப்புறம் நாளைக்கு அவன் வந்து இப்படியான ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சான்னா அப்போ அது அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து என்ன இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு கேட்டால் இதுக்கு எல்லாம் தான் நீங்கள் எல்லாம் தானே பொறுப்பு. இன்றைக்கி வரை கல்வி நிகழ்ச்சியில் கல்வியாளர் முதன்மைப்படுத்துங்க, அரசு நிகழ்ச்சியில் அது யார் பொறுப்போ அவங்கள செய்யுங்க, உண்மையான நபர்கள் அடையாளம் காட்டியிருக்கீங்களா? இன்னொன்று, இந்த ஊடகம், இந்த புதிய தலைமுறை, பாலிமரு, இன்னும் கொஞ்சம் யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே வியூஸுக்காக என்ன வேணாலும் செய்கிறது என்ற முறையில் விஜய் இப்போ வந்து நைட்டு இப்போ தான் பெட்ரூம்குள்ளே போயிருக்காரு, இத்தனை மணி நேரம் தூங்குறாரு, இப்போ எந்திரிக்க போகிறாரு, அப்போ எந்திரிப்பார், காலையிலேருந்து டாய்லெட் போகிறாரு, வராரு போகிறாரு, பல் தேய்க்கிறாரு, இட்லி சாப்பிட்றாரு, டிஃபன் சாப்பிட்றாரு, கிளம்பிட்டார், வராரு போகிறாருன்னு இப்படி அப்படியே கேமரா வச்சுக்கிட்டு அந்த மாபெரும் தியாகி வீட்டு முன்னாடியே கிடக்குறீங்கல்ல, அந்த ஊடகங்களை அந்த கொலைக்கு பொறுப்பு. குறிப்பாக பாலிமர் டிவியும் புதிய தலைமுறையும் நேரடி இதுக்கு பொறுப்பு. அது மாதிரி சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் உங்கள் வியூக்கு தான் பார்க்குறாங்களே ஒழிய சமூகம் சீரழிகிறது. விஜய் போன்ற நபர்களால் ஒரு பெரிய தற்கொலை கூட்டம் இங்கே உருவாகி சமூகம் சீரழிகிறது. அது தமிழ்நாட்டின் மதிப்பு உலகம் பூரா இன்னைக்கு கெட்டு போச்சு, மிகப்பெரிய அவமானமாக மாறிடுச்சு. அப்போ இந்த இளைஞர்களை எப்படி மீட்டெடுக்க போகிறோம்? அதற்கான டயலாக் என்ன? ஏன் இந்த சினிமா மோகத்தில் நாய கவர்ச்சி பிம்பத்தில் எல்லாரும் சிக்கி மாட்டுறாங்க? இந்த பல கட்சியில் இருக்கவங்க கூட வந்து நான் விஜய் ரசிகர் அப்படின்னு பேசுகிறான். என்ன படத்தை பார்த்துட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது என்ன? அப்போ பகுத்தறிவு பூர்வமான ஒரு சமூகத்தை கட்டமைப்பதில் இளைஞர்களை வழிகாட்டுவதில் நாம் தவறிவிட்டு, எங்காவது ஸ்கூலில் நீங்கள் வச்சுருக்கீங்களா பாடத்தில்? எதுவுமே வைக்காமல் இன்னைக்கு இப்படி குத்துதே குடையுதுன்னா அப்படி வரத்தான் செய்யும். இதுக்கு நீங்கள் எல்லோரும் கூட்டு பொறுப்பு, திமுக அதிமுக முழு பொறுப்பு இதுக்கு ஏற்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ
சார் இதில் இதில் பார்த்தோம்னா சார், இந்த சிபிஐ விசாரணை வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தால் தமிழ்நாட்டில் ஒரு ம முக்கிய கோரிக்கையாகவே எழுத எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, அது வந்து இங்கே மாநில அரசு இருக்குது, மாநில அரசு அது ஒரு சார்பாக இருப்பாங்க அப்படின்னு சிபிஐன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, வேறு ஆல்டர்னேட் இல்லை. ஆனால் சிபிஐ எப்படிப்பட்ட நிறுவனன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மோடியின் கைப்பாவையாக தான் சிபிஐ இருக்குது. சிபிஐ உருப்படியாக இதுவரை ஒரு கேஸில் விசாரித்து நல்ல நடவடிக்கை எடுத்தது கிடையாதுன்றதே யதார்த்தமான உண்மை. ஸ்டெர்லைட் அதுக்கு மிகப்பெரிய உதாரணம். இந்தந்த அதிகாரி மேலாம் குற்றச்சாட்டு நேரடியாக வந்த பிறகு கூட ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்னு ஒரு ஃபேஷன் மாதிரி இன்னைக்கு கோர்ட்டு கேட்டு வர்றது அப்படின்றத ஆரம்ப கட்டத்தில் நீதிமன்றம் முறியடித்து அதை தள்ளுபடி செய்தது. சிபிஐ விசாரணை காரணம் என்ன? நீ அங்கே அந்த போலீஸ் விசாரணையில் என்ன குறை கண்டுபிடிச்ச, இதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. கேட்டு அதை தள்ளுபடி செய்திருக்கிறார். அது சரியான விஷயம். அதனால் எல்லாத்துக்கும் சிபிஐ கேட்கறது ஒரு விளம்பரத்துக்காக பொதுநல வழக்கு போடுறது என்ற முறையில் தான் இது எல்லாம் நடக்குதே தவிர மற்ற அதை தாண்டி அதில் எந்த சப்ஸ்டன்ஸும் கிடையாது. அவங்களுக்கு சிபிஐ இந்த வழக்கு போட்ட பாதி பேருக்கு இந்த விசாரணை என்ன, அந்த விசாரணை என்ன, இதுக்கான ஸ்டடி என்ன, ஸ்பாட்டுக்கு போகிறோமா, அதுக்கான மெட்டீரியல் இருக்கா, சிபிஐயோட ஹிஸ்ட்ரி என்ன, எதுவுமே தெரியாது. சும்மா விளம்பரத்துக்காக நம்மளும் ஒன்று போட்டு வைப்போம் அப்படின்னு தான் பல்வேறு நபர்கள் வழக்கு போடுறாங்க. அதை நீதிமன்றம் சரியாக தள்ளுபடி செய்திருக்கிறது. நீதிமன்றம் எழுப்பிய கேள்வி, தவெக ஏன் ஓடுச்சு, தவெக ஒரு கட்சியா, ஏன் இப்படி இருக்கிறாங்க என்ற கேள்விதான் ஆராயப்பட வேண்டியது. தவெகவில் உள்ள இளைஞர்களை மீட்பதற்காக நாம் பேச வேண்டும், அவர்களுடைய விவாதம் நடத்த வேண்டும், பகுத்தறிவை அவர்களிடம் ஊட்ட வேண்டும்.
சார் அதில் இறுதி என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார். அப்போ தலைமறைவான புஷி அவர்கள் கூட தனிப்படை அமைச்சிருக்காங்க. நாமக்கல் மாவட்ட செயலர் சதீஷ் அவர்கள் கூட தனிப்படை அமைச்சு காவலர்லாம் தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. விஜய்க்கு என்ன நடக்கும் அந்த மாதிரியான சில கேள்வி வைக்கிறாங்க.
திமுக அரசு அரசியல் காரணங்களை தவிர்த்து, ஓட்டு காரணங்களை தவிர்த்து முதுகெலும்போடு இருந்தால், மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டிருந்தால் விஜய் போன்ற நபர்களை அரெஸ்ட் பண்ணி குண்டாசெல்லாம் போட்டு சமூக ஒழுங்கை சீர்குலைகிறன்னு சொல்லி கடும் நடவடிக்கை எடுத்து பண்ணணும். அதனால் ஓட்டுக்கு பாதிப்பு வந்தால் வரட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி இது போன்ற நாற்பத்தோரு பேர் பலியானதுக்கு அலட்சியமாக விஜய் ஒரு போட்ட ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு தான் எல்லாரும் கடுமையாக கோபம் பண்ணாங்க.
ஆ
எவ்வளோ திமுறா அலட்சியமாக ஒரு வீடியோ போடுறான். அதுக்கு முன்னாடி வரை கூட எல்லாரும் சரி ஏதோ பரவாயில்லைன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் எல்லாரும் தீவிரமாக எதுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த திமிரு ஆணவம் ஏதோ மக்கள் பூரா அவர் காத்திருக்க மாதிரியும் அவர் வந்து இந்த நாட்டையே மாற்ற போகிற மாதிரியும் ஒரு கற்பனையில் இருக்க இருந்த ஒரு சைக்கோ மாதிரி இருக்கிறது பாருங்க, அதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ அப்படிப்பட்டவருக்கு ஒரு பாடம் புகட்ட சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இது நபர்கள் பார்க்கக்கூடாதுங்க. சட்டம்னா சட்டம் தான். மற்றவங்களாம் விட்டுருவீங்களா? நீங்கள் விட்டுருவாங்களா சாதாரண ஆள்னா?
ஆமாம்
அப்போ ஒரு டிரைவர் ஒரு மோதி ஆக்சிடென்ட் பண்ணால் அரெஸ்ட் பண்ணுறீங்கல்ல, டிரைவர் மோதி ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, சீரியஸான அஃபென்ஸ் போட்டிருக்கீங்க, காக்னிசபிள் அஃபென்ஸை அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட் பண்ண திமுக அரசு பயந்து நடுங்குகிறது. அப்படி முதுகெலும்பு இல்லாமல் ஒரு அரசு இருந்தால் அது சரி கிடையாதுன்றதான். கைது பண்ணணும், வாகனத்தை பறிமுதல் பண்ணணும், அதான் மக்கள் நலன்.
நன்றி சார்.
நன்றி.